ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம சினிமாவில் நிறைய பிரபலங்கள் ஒரு சில படத்தில் நடித்து காணாமல் போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலில் கூட காணாமல் போன நடிகைகள் பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் சீரியலில் நடித்த நடிகைகள் பார்த்திங்கன்னா ஒரு சில சீரியலில் நல்லா நடித்து ரொம்பவே பிரபலமாயிட்டு அதுக்கப்புறம் அதாவது ஃபேமிலியோட செட்டில் ஆயிருக்கிறாங்க. அவங்க இப்போ எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்க்க போகிறது நடிகை காவேரி. மெட்டி ஒலி, தங்கம், வம்சம் உள்ளிட்ட சீரியல்லாம் இவங்க இப்போ நடித்து பிரபலமானாங்க. சீரியலுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வைகாசி பிறந்தாச்சு அப்படிங்கிற ஒரு படத்துல தான் இவங்க பார்த்தீங்கன்னா அறிமுகமாயிருந்தாங்க. அதாவது நடிகர் பிரசாந்துக்கு பேர் பண்ணி இந்த படத்துல ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வரை சினிமாவில் நடிச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல இருந்து சீரியலை அதுக்கப்புறமா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் மெட்டி ஒலி, தங்கம், வம்சம் சீரியலை ரொம்பவே பிரபலமான கேரக்டர் ரோலாவே இவங்களுக்கு அமைஞ்சிருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் எந்த ஒரு சீரியலுமே மூவிஸுமே ஆக்ட் பண்ணலை. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ராகேஷ் அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா கிருஷ்ணகிரியில வீடு கட்டி அங்கே பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு தோட்டத்துல தான் வீடு கட்டி வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. செல்ல பிராணிகள் வளர்த்துட்டு வந்திருக்கிறாங்க. சீரியல்ல வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த டிராவல் பண்றது, அந்த செல்ல பிராணிகளை விட்டு என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால இப்போ இந்த சினிமா சீரியலுக்குலாம் இவங்க பார்த்தீங்கன்னா பிரேக் விட்டுருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீரியலை நடிக்கிறதுக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் வந்துக்கிட்டே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வராங்க. ஒவ்வொரு இன்டர்வியூலும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டும் வராங்க. நம்ம பார்த்தீங்கன்னா மெட்டி ஒலி சீரியலில் நடிச்சிட்டு வந்த நடிகர் மற்றும் நடிகைகளுடைய அன்று இன்று புகைப்படம், தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதையும் பார்க்காதவங்க வேணால் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஆனந்தம் சீரியல். இந்த சீரியலை பிருந்தா தாஸ் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. பிருந்தா தாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டான்சர், டப்பிங் ஆர்டிஸ்ட், ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லி இவங்களை சொல்லிட்டே போகலாம். ஆனந்தம் சீரியலில் அபிராமி அப்படிங்கிற ரோல், அதாவது வில்லி ரோல் பண்ணியிருப்பாங்க. உண்மையான பேரை மறந்து கூட நம்ம அபிராமியாக தான் இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருப்போம். அப்புறம் எந்த ஒரு சீரியலுமே ஆக்ட் பண்ணலை. ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தில் இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு வராங்க. இப்போ ஸோ சினி ஃபீல்டில் இல்லை. சீரியலில் வாய்ப்பு வந்துட்டு தான் இருக்கான். ஒரு நல்ல ஒரு கதை கிடைச்சா கண்டிப்பாக நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரியும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க இவங்க. திருமணம் ஆயிருச்சு. திருமணமாகி ஒரு மகனும் இருக்கிறாங்க. டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. யார் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. இவங்க மகன் பார்த்தீங்கன்னா கிஷோன் தாஸ். முதலும் நீ முடிவும் நீ அப்படிங்கிற மூவியில கூட இவங்க பார்த்தீங்கன்னா ஹீரோவா ஆக்ட் பண்ணியிருப்பாரு. இது இவங்க மகன் தான். கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ ஒரு ஒரு சில சோசியல் மீடியா பக்கத்தில், அதாவது சோசியல் மீடியா பக்கத்தில் ரொம்பவே ஆக்டிவ் ஆனதுக்கு அப்புறமா இவங்க மகன் தான் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக தெரியும். பிருந்தா தாஸ் பற்றியும் நம்ம பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சேனலில் பேசியிருக்கேன். அதுவும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க.
அடுத்தது கோலங்கள் சீரியலில் நடித்த மஞ்சாரி. இவங்க கோலங்கள் சீரியல் கண்டிப்பாக நம்ம மறக்க முடியாத ஒரு சீரியல். தேவயானி பார்த்தீங்கன்னா ஹீரோவாக நடித்து ஆர்த்தி, தீபா வெங்கட் என நிறைய பிரபலங்கள் இந்த சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கோலங்கள் சீரியலையும் பற்றி தற்போதைய நிலை என்ன, அன்று இன்று புகைப்படம் சொல்லி நம்ம ஏற்கனவே சேனலில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். பார்க்காதவங்க வேணால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். தேவயானிக்கு சிஸ்டராக நம்ம மஞ்சாரி பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. மஞ்சாரி பார்த்தீங்கன்னா உறவுகள், கோலங்கள், அண்ணாமலை உள்ளிட்ட சீரியல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் அந்த ரோல்களில் இவங்க பார்த்தீங்கன்னா சீரியல்லாம் பண்ணியிருக்காங்க. திருமணம் ஆகிருச்சு, உங்களுக்கு ஒரு மகளும் இருக்கிறாங்க. கோலங்கள் சீரியல் ஆக்ட் பண்ணும்போது தான் கர்ப்பமாக இருந்ததாகவும் அதனால தான் அந்த சீரியலை பட்டு பார்த்தீங்கன்னா விட்டு விலக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் பார்த்தீங்கன்னா மஞ்சாரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. சிங்கப்பூரில் போய் இப்போ திருமணமாகி செட்டில் ஆகிட்டாங்க. தமிழில் சீரியல் ஆக்ட் பண்ணலை அப்படின்னாலும் சிங்கப்பூர் சீரியலை இப்போ வரைக்கும் சீரியல் பண்ணிக்கிட்டு தான் வராங்க. அங்கே போய் செட்டில் ஆன அப்புறமும் உடல் எடை குறைச்சி ஹேர் ஸ்டைலாம் மாறி ரொம்பவே பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கிறாங்க. அதே கோலங்கள் சீரியல் ஆக்ட் பண்ண நடிகை தீபா வெங்கட் இவங்க காணாமல் போகலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா டப்பிங் ஆர்டிஸ்டாக இருக்கிறாங்க. டப்பிங் ஸ்டுடியோ வச்சுருக்காங்க. நிறைய ஆக்டர்ஸ்க்கு இப்போவும் டப்பிங் பண்ணிட்டு வராங்க, கண்டிப்பாக தெரியும். ஆனால் பிரபலமாக நயன்தாராவுக்கு டப்பிங் பண்ணது கண்டிப்பாக தெரியும். எந்தெந்த ஆக்டர்ஸ்க்குலாம் இவங்க டப்பிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நடிகை தேவயானி, நடிகை ஸ்னேகா, நடிகை சிம்ரன், நடிகை ஜோதிகா, நடிகை அனுஷ்கா, நடிகை நயன்தாரா அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய ஆக்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா டப்பிங் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் அவவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில மூவிஸ்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சீரியலில் சித்தி, அண்ணாமலை, கோலங்கள், கஸ்தூரி என உள்ளிட்ட சீரியல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சீரியல் நடிகை தீபா வெங்கட் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக தெரியும். ராஜகோபால் அப்படிங்கிறவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ டப்பிங் ஸ்டுடியோ ரன் பண்ணிக்கிட்டு வராங்க. டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் இருக்கிறாங்க. அதே கோலங்கள் சீரியலை ஆக்ட் பண்ண ஸ்ரீவித்யா. ஸ்ரீவித்யா அப்படிங்கிறவரை விட ஆர்த்தி அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தெரியும். ஆர்த்தி அப்படிங்கிற ரோலில் கோலங்களை ஆக்ட் பண்ணியிருப்பாங்க, நெகட்டிவ் ரோல் பண்ணியிருப்பாங்க. கோலங்கள் சீரியலில் இவங்களுடைய கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா மக்களிடத்துல ஒரு அதிகமாக பேசப்பட்டுச்சு. திருமணம் ஆயிருச்சு, சீரியலில் இப்போ எந்த ஒரு சீரியலுமே ஆக்ட் பண்ணலை. ஆனால் ரைட்டராக ஒர்க் பண்ணிட்டு வராங்க. அதுவும் எதிர்நீச்சல் சீரியலை இப்போ ரைட்டராக பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. நிறைய அவார்டும் எதிர்நீச்சல் சீரியலுக்கு பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தாங்க. இந்த எதிர்நீச்சல் சீரியல் இப்போ தான் ரீசெண்டாக முடிஞ்சிருந்தது. இப்போ நம்ம ஆர்த்தி பார்த்தீங்கன்னா சீரியலில் ஆக்ட் பண்ணலை, ஆனால் ரைட்டராக ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் வராங்க. சினி ஃபீல்டில் தான் இருக்கிறாங்க. தெய்வமகள் சீரியலில் வில்லியா நடித்த சுஹாசினி வினோதினி அப்படிங்கிற ரோல் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. வினோதினி அப்படிங்கிற பேர் தான் இவங்களுக்கும் பரிச்சயமான பேராகவும் இருந்தது. அக்கா தங்கச்சி இவங்க சீரியல் அடிக்கிற கூத்தை பார்த்தா பார்க்குற நமக்கே ரொம்பவே கோபமாக வரும். இந்த சீரியல் ஆனால் சூப்பராகவே ஒளிபரப்பாக்கப்பட்டது. திருமணம் ஆயிருச்சு, சீரியலில் இப்போ நடிக்காமல் கச்சேரியில் பாட்டு பாடிட்டு வராங்க. அதாவது நம்ம திருவிழாக்களில் கச்சேரி பா பாட்டு கச்சேரியில் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க பாடல் பாடிக்கிட்டு வராங்க. தெய்வமகள் சீரியலுக்கு அப்புறம் நல்ல ஒரு கதை கிடைச்சா நடி கண்டிப்பாக நடிப்பேன், இப்போ வரைக்கும் அந்த கதை கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாயகி சீரியலும் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டு கச்சேரியில் தான் இவங்க பாடிக்கிட்டு அந்த ஃபீல்டில் போயிருக்காங்க. அதுவும் அவங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
வாணிராணி சீரியலில் நடித்த நடிகை நவ்யா சுவாமி தெலுங்கு சீரியல் இப்போ ப்ரெசென்ட்டாக ஆக்ட் பண்ணிட்டு வராங்க. வாணிராணி சீரியல் சன் டிவியில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஒளிபரப்பாக்கப்பட்டது. விக்கி கிரிஷ் கூட இவங்க பார்த்தீங்கன்னா நவ்யா சுவாமி பார்த்தீங்கன்னா பேர் பண்ணி ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. சூப்பராகவே ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்களுடைய பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வாணிராணி சீரியல் பார்த்தீங்கன்னா சன் டிவி மட்டுமில்லாமல் கலைஞர் டிவி, முரசு டிவிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சேனல்லையும் ஒளிபரப்பாக்கப்பட்டது. இப்போ நம்ம நவ்யா பார்த்தீங்கன்னா தெலுங்குல சீரியல் பண்ணிட்டு வராங்க. ப்ரெசென்ட்டாக தமிழ் பக்கம் வரல, ஆனால் தெலுங்குல பண்ணிக்கிட்டு வராங்க. உதிரி பூக்கள் அப்படிங்கிற சீரியல் சன் டிவியில் ஒளிபரப்பாக்கப்பட்டது. இந்த சீரியலில் ஹீரோயினியா மானசா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்க இந்த ஒரு சீரியல் மட்டுமே பண்ணியிருக்காங்க. மானசா யாரு அப்படின்னா நம்ம நடிகர் விக்ராந்த் இவங்களுடைய மனைவி தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திருமணம் செஞ்சதுக்கு அப்புறமா இவங்க பார்த்தீங்கன்னா மானசா எந்த ஒரு சினி ஃபீல்டுலையுமே இல்லை, ஃபேமிலியோடு செட்டில் ஆயிட்டாங்க. ரெண்டு பசங்களும் இருக்கிறாங்க. அடுத்தது நடிகை நீனா கண்ணாத்தாள் அப்படிங்கிற ஒரு மூவில ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சீரியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சித்தி, அண்ணாமலை சீரியல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி மூணுலோட சீரியல் அண்ட் சினிமாவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் செந்தில்குமார் அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சு சோனியா அண்ட் சஞ்சய் அப்படின்னு சொல்லி ரெண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. திருமணத்துக்கு அப்புறம் ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. லாங் கேப்புக்கு அப்புறமா ஒரு பாட்டு ஷோவான யுகேந்திரன் எனக்கு பிடிச்ச பாட்டு அப்படிங்கிற ஒரு ஷோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஷோக்காக ஒரு ஒரு லைவ் வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம நீனாவா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்ததுண்டு. கண்ணாத்தாள் மூவியில் சூப்பராகவே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த நடிகையை காணும் அப்படின்னு சொல்லி தான் கண்டிப்பாக நிறைய பேர் நம்ம கேட்டதுண்டு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். சீரியல்லையும் சித்தி சீரியலில் கொஞ்சம் பிரபலமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆளே அடையாளம் இல்லாமல் ஆயிட்டாங்க. இப்போ பார்க்கறதுக்கும் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்காங்க. அடுத்தது தென்றல் சீரியல். தென்றல் சீரியலில் நம்ம ஹேமலதா பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஹேமலதா பார்த்தீங்கன்னா அந்த பேரை விட தீபா தென்றல், தென்றல் தீபா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தெரியும். கனா காணும் காலங்கள், சித்தி, தென்றல் உள்ளிட்ட சீரியல்லாம் பண்ணியிருக்காங்க. சினிமாவில் பார்த்தீங்கன்னா குழந்தை நட்சத்திரமாக தான் முதல்ல அறிமுகமானாங்க. பாஷா, பூவே உனக்காக, சூரிய வம்சம், என்னிடத்தில் உன்னை கொடுத்தேன், சேது, ஆல்பம் உள்ளிட்ட படத்துலலாம் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்கிறாங்க. திருமணம் ஆயிருச்சு, ரெண்டு மகள்கள் இருக்கிறாங்க. இப்போ எந்த ஒரு சீரியல் அண்ட் சினிமாவிலையும் ஆக்ட் பண்ணலை. சோசியல் மீடியா பக்கத்தில் ஆனால் ஆக்டிவாக தான் இருந்துட்டு வராங்க. கண்டிப்பாக ஆனால் இவங்களை திரும்ப நம்ம வந்து கண்டிப்பாக சீரியலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பலாம். அடுத்தது பொம்மலாட்டம் சீரியலை ஆக்ட் பண்ண ஸ்ரீஜா. இந்த சீரியலில் இவங்க பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணதுக்கு அப்புறமா தமிழில் சீரியல் பண்ணலை, தெலுங்கு மற்றும் கன்னடத்தில் சீரியல் பண்ணிக்கிட்டு தான் வராங்க. சோசியல் மீடியா பக்கத்தில் ஆக்டிவாக தான் இருந்துட்டு வராங்க. திருமணம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் இவங்க பண்ணிக்கிட்டாங்க. அதாவது ஒன் வீக்குக்கு முன்னாடி இந்த மந்த்து தான் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் தான் இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து சீரியல் பண்ணலை, தெலுங்கு கன்னடத்தில் தான் சீரியல் பண்ணிக்கிட்டு வராங்க. ஆனால் நம்ம பொம்மலாட்டம் சீரியலை சூப்பராகவே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்களே நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் நடிச்சதுக்கு அப்புறமா இந்த நடிகை நம்ம காணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டதுண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த சீரியல் ரொம்ப பிடிக்கும், எந்த சீரியல் நடிகை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இவங்களாம் திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா, அதில் எந்த நடிகையை சொல்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம new Cines சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.